السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له، فمن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم. نحن على ذلك من الشاكرين والشاهدين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய ஸலாத்தும் சலாமும் கருணையும் ஈடேற்றமும் நமது நாயகம், நற்குணத்தின் தாயகம், நபிகள் எங்கள் பெருமானார் ரசூல் அக்ரம், தாஜ்தாரே மதீனா, சர்வரே காயினாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தினர்கள், தோழர்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக மோமின்களான முஸ்லிம்களான நாம் அனைவர் மீதும் இன்றும் இனி என்றும் நின்று நிலவட்டுமாக. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எந்த விதமான குறைகள் கறைகள் இல்லாத, எந்த காலத்திலும் யாராலும் குறை சொல்ல முடியாத ஒரு சம்பூர்ணமான பரிபூர்ணமான மார்க்கத்தில் அல்லாஹ் நம்மை பிறக்க செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ்.
எவ்வாறு வாழ வேண்டும், எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது, எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டது எது, அனுமதிக்கப்படாதது என்பதை துல்லியமாக வகுத்து கொடுத்து வாழ்க்கை தந்த வல்ல ரப்பு நமக்கு ஒரு தீனுல் இஸ்லாத்தை தந்திருக்கிறார். இதில் நமக்கென்று ஒரு ஷரியா, நமக்கென்று ஒரு மார்க்கம், வாழ்க்கை வழிமுறை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நமக்கு வரையறுத்து கொடுக்கப்பட்ட மிக அற்புதமான வாழ்க்கை நெறியில் அல்லாஹ் நம்மை வாழ செய்திருக்கிறார். இதில் முஸ்லிம்கள் எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது, இதில் மிக தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹலால், ஹலால் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்ற உணவு முறைகள், அறுக்கப்படுகின்ற பொழுது அல்லாஹ்வின் பெயர் சொல்லி அறுக்கப்படுகின்ற பிராணிகள், இது நமக்கு சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அனுமதித்திருக்கிறார். இந்த உலகத்தில் யாருடைய அனுமதியும் நமக்கு தேவையில்லை. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், உலகத்தில் இதுவரை எந்த ஒரு சர்வாதிகார அரசும் கூட மனிதர்களை நீங்கள் இதை சாப்பிட வேண்டும், சாப்பிடக்கூடாது என்று சொன்னதாக வரலாறு இல்லை. இன்றைக்கு கேள்விப்படுகிறோம், எங்களுக்கு பிடிக்காததை நீங்கள் சாப்பிடக்கூடாது. சரி, அந்த வார்த்தையில் உண்மையாளராக இருக்கிறார்களா என்றால் இல்லை. அவர்களும் சாப்பிடுகிறார்கள், அதை கொண்டுதான் சம்பாதிக்கிறார்கள். லட்சங்கள் அல்ல, கோடிகளில் சம்பாதிக்கிறார்கள். எதை கொண்டு நீங்கள் சம்பாதித்து உங்களுடைய பொருளாதாரத்தின் அந்தஸ்துக்களை உயர்த்தி கொள்கிறீர்களோ அந்த ஒரு உணவுப் பொருளை சாப்பிடக்கூடாது என்று ஒரே ஒரு சாராரை சொல்வதற்கு இந்த உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? அகில உலக முஸ்லிம்களின் பிரார்த்தனை என்ன தெரியுமா? நாங்கள் பலகீனமான ஈமானோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய செல்வாக்கோ ஆட்சி அதிகாரங்களோ எங்களிடத்தில் இல்லை. அழைத்தால் பள்ளிக்கு வருவோம், வணக்க வழிபாடுகள் முடிந்தால் வீட்டிற்கு சென்று விடுவோம். எங்களுடைய வியாபாரம், தொழில் துறைகள், நாங்கள் உண்டு, எங்களுடைய வாழ்க்கை உண்டு என்று எங்களுக்கு ஒரு வரையறை வகுத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சமீபத்திய நிகழ்வுகள் எங்களுடைய வணக்க வழிபாடுகளுக்கு உண்டான இந்த வாழ்க்கையை சீண்டி பார்ப்பது போன்று இருக்கிறது. எங்களுடைய உணவில் நாங்கள் யாரிடத்திலும் எந்த விதமான நிர்பந்தமும் செய்யவில்லை. எங்களுக்கு எங்களுடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுகிறோம். ஆனால் அதில் வந்து மூக்கை நுழைத்துக் கொண்டு நீங்கள் சாப்பிடுவது இது கூடாது, எங்களுக்கு பிடித்ததை நீங்கள் சாப்பிட வேண்டும், பிடிக்காததை சாப்பிடக்கூடாது என்று சொல்லுகின்ற அதிகாரத்தை வழங்கியது யார்?
இந்த சமீபத்திய இந்த நிகழ்வுகள் எல்லாம் நம்முடைய காதுகளில் விழுகிறது. நாம் வாழுகிற பகுதிகளில் அது போன்ற நிகழ்வுகள் நடக்காவிட்டாலும் சில நிகழ்வுகளை கேள்விப்படுகிறோம். ஒரு குறிப்பிட்ட இறைச்சி வைத்திருந்ததற்காக வேண்டி உயிர் போக்கப்படுகிறது. குறிப்பிட்ட இறைச்சியை கொண்டு சென்றார்கள் என்பதற்காக வேண்டி குடும்பத்தோடு அவர்களை கொலை செய்யப்படுகிறது. ஒரு 14-15 வயதுடைய திருக்குர்ஆனை முழுவதுமாக மனனம் செய்த ஹாஃபில் ரயிலிலே ஏறியவர் மீண்டும் இறங்குகின்ற பொழுது ஜனாசாவாக இறங்குகிறார். காரணம், அவர் ஒரு குறிப்பிட்ட இறைச்சியை வைத்திருந்தார், அவர் இறைச்சியை புழங்கினார் என்று ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வைத்து, இதே போன்று 60-65 வயதுடைய அஹ்லாக் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரியவர் அவருடைய குடிசையில் கொண்டு போய் ஏதோ ஒரு இறைச்சியை இவர்களே வைத்து விட்டு இவர் வைத்திருந்தார், அதனால் இவர் எங்களுக்கு எதிரானவர் என்று அவரை மிக மிருகத்தனமாக அடித்து கொலை செய்கிறார்கள். நாம இதுக்கெல்லாம் பழி வாங்கணும்னு சொல்லலை. இந்த சம்பவங்களுக்கெல்லாம் பழி வாங்க வேண்டும், நீங்கள் எங்களுடைய நபர்களை கொலை செய்தீர்கள், எனவே நாங்கள் கொலை செய்கிறோம், இதெல்லாம் நாங்கள் சொல்லவே இல்லை. நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறோம், யா அல்லாஹ், உன்னுடைய மார்க்கத்தில் நீ வாழ வைத்த முறையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த நாடாக இருந்தாலும் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழுகின்ற நாட்டை நேசிப்பது ஈமான் என்று சொன்னார்கள். இது இஸ்லாமிய நாடாக இல்லாமல் இருந்தாலும் கூட நாங்கள் வாழுகின்ற நாட்டின் மீது பற்றுக் கொண்டவர்களாக இந்த நாட்டின் வளர்ச்சியிலே நாங்கள் ஆசைப்படுகிறோம். இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக நாங்கள் துஆ செய்கிறோம் மட்டுமல்ல, நாங்கள் எங்களால் இயன்ற அளவு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களால் உறுதியாக சொல்ல முடியும், இஸ்லாமியர்களைப் போல வாழுகின்ற நாட்டிற்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய எந்த சமுதாயத்தினரும் நீங்கள் காட்ட முடியாது. நாங்கள் கொண்டிருக்கிற கொள்கைக்கு நேர் மாற்றமாக நீங்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு நாங்கள் கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருப்பினும் எல்லை மீறி போகிற சில பார்வைகள், சில சம்பவங்கள், மனதிற்குள்ளாக ரத்தம் கசிய செய்கிற சில நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது யாரோ சொல்வதைப் போல நாம் ஏன் இங்கு வந்து பிறந்தோம் என்று யோசிக்க வைக்கிறது. இந்த தேசத்தில் நாங்கள் இஸ்லாமியர்களாக பிறந்ததுதான் நாங்கள் செய்த குற்றமா?
உங்களுக்கு எங்களால் வரிசை வரிசையாக ஆண்டு கணக்கில் நீங்கள் அனுபவித்த நன்மைகளை எல்லாம் மறந்து விட்டீர்களா? பல சந்தர்ப்பங்களில் நாம் சொல்லி இருக்கிறோம். நீங்கள் வகை வகையாக நிறம் நிறமாக ஆடைகளை மாற்றிக்கொண்டு செங்கோட்டையிலே கொடியேற்றுகிறீர்களே, அந்த செங்கோட்டையை நிர்மாணித்தவர்கள் யார் யோசித்தீர்களா? இன்றைக்கு ராஜபாட்டை திறந்து விடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கென்று இன்றைக்கு நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு விஷயத்தை சொல்லலாம். ஒரு ஒரு அரசாங்கத்தை, ஒரு குழப்பம் இல்லாத ஒரு தேசியத்தை, ஒரு பொருளாதாரத்தில் வளர்ந்த ஒரு தீப கர்ப்பத்தை உருவாக்குவதுதான் சிரமமே தவிர, நாளடைவிலே வந்து போடப்பட்ட நாற்காலியில் அமர்ந்து கொண்டு காலாட்டுவது ஒன்றும் கஷ்டம் அல்ல. உருவாக்கியவர்கள் ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள், அதற்கென்று உயிரை மாய்த்திருக்கிறார்கள். எத்தனை களிமா சொன்ன குடும்பங்கள் தங்களுடைய உயிரை மாய்த்து இந்த இந்தியாவின் சுதந்திரத்தை ரத்தத்தில் எழுதியிருக்கிறது. மறந்து விட்டீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு எங்களை பார்த்தால் உறுத்தலாக தெரிகிறது. கொக்கரிக்கிறார்கள். நகரமன்ற உறுப்பினரிலிருந்து சட்டமன்ற உறுப்பினரிலிருந்து ஒரு மாநிலத்தை ஆளுகின்ற முதல்வரிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வரை எப்பொழுதெல்லாம் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு நெருப்பை கக்குகின்ற வார்த்தைகளை நீங்கள் புழங்கிவிட்டு போய்விடுகிறீர்கள். எங்களுக்கு தெரியும், உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த ஒளிவிளக்குகளிலே சத்தமிடுவதை தவிர வேறு ஒன்றும் உங்களால் செய்ய முடியாது. இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் எங்களோடு இருக்கிறார், அல்லாஹ் எங்களோடு இருக்கிறார். நாங்கள் சத்திய மார்க்கத்தில் இருக்கிற வரை உங்களால் இந்த சத்தமிடுவதை தவிர ஒன்றும் செய்ய முடியாது என்று எங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் என்பதை போல கிடைக்கின்ற பொழுதெல்லாம் எங்களை பற்றி நீங்கள் உமிழுகின்ற வார்த்தைகள், உங்களுக்கென்று ஒரு தேசம் இருக்கிறது, அங்கே செல்லுங்கள் என்று சொல்கிறீர்களே, நாங்கள் கேட்கிறோம், இந்த தேசத்திற்கு சொந்தக்காரர் யார்? இதனுடைய விடுதலைக்கு வித்திட்டவர்கள் யார்? இத்தனையும் உங்களுக்கு செய்து கொடுத்து விட்டு போனால், சாதாரண தமிழிலே சொன்னால், வாழைப்பழத்தை வாங்கி ஊட்டி விட்டால் ஊட்டி விட்டவனையே குறை சொல்றீங்க. வாழைப்பழத்தை வாங்கி உரிச்சு வாயில ஊட்டி விட்டா ஊட்டி விட்டவங்கெல்லாம் எங்களுக்கு ஆகாத ஓடி போன்னு சொல்றீங்க.
நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லோருடைய ஆசையும் அதுதான். நாமும் அந்த ஆசையை அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் வைக்கிறோம். யா அல்லாஹ், இவர் அவர் என்றல்ல, உன்னுடைய மார்க்கத்திற்கு சாதகமானவர்களை ஆட்சியிலே அமரச் செய்வாயாக. எத்தனை குளறுபடிகள் நடந்தாலும், எத்தனை தவறுகள் நடந்தாலும் சத்தியம் உன்னிடத்திலே இருக்கிறது. நீ உன்னுடைய வேதத்தில் சொல்லி இருக்கிறாய், குலில்லாஹும்ம மாலிகில் முல்க் தூத்தில் முல்க மன் தஷா வதன்சியுல் முல்க மிம்மன் தஷா வதுஇஸ்ஸு மன் தஷா வதுதில்லு மன் தஷா. ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளரே, நீ நாடியவர்களை அதிகாரத்தில் அமர வைக்கிறாய், நீ நாடியவர்களை அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிகிறாய், நீ நாடியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்கிறாய், நீ நாடியவர்களை கேவலப்படுத்துகிறாய் என்று உன்னுடைய வாக்கு. அதன் அடிப்படையில் நாங்கள் கேட்கிறோம், யா அல்லாஹ், இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, பொதுநலவாதிகள், அவர்கள் சார்ந்த சமூகத்தவர்களுக்கும் நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்று இன்றைக்கு ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நடுநிலையான உன்னுடைய மார்க்கத்திற்கு சாதகமான ஆட்சி அமைத்து தருவாயாக. ஒவ்வொரு தொழுகையிலும் இன்ஷா அல்லாஹ் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கும் 4 நாட்கள் மீதம் இருக்கிறது. எத்தகைய நிகழ்வையும் நிகழ்த்தி முடிக்கக்கூடிய சர்வ சக்தி படைத்தவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். வேற யாரையும் நம்பல, எல்லாமே ஒரு பக்கமா இருக்கு. ஊடகம் என்று சொல்லப்படக்கூடிய மீடியாக்கள், இன்னும் இனவெறியை கக்கக்கூடிய எத்தனையோ செய்தி துறைகள் அத்தனையும் உங்களிடம் இருக்கலாம். நாங்கள் நம்புகின்ற ஒன்றே ஒன்று, இலா இலா, வணங்குவதற்கு தகுதியுடையவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவனிடத்திலே நாங்கள் அடிபணிகிறோம், அவனிடத்திலே கையேந்துகிறோம், மண்டியிடுகிறோம், அழுது கேட்கிறோம், இறைவா, இனி இருக்கும் நாட்களில் எங்களுக்கு நிம்மதியான நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரிகளை ஆட்சியாளர் நியமித்து தருவாயாக. சொல்ல வந்த விஷயம், நாங்கள் சாப்பிடக்கூடிய உணவை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் எவரிடத்திலும் கிடையாது. ஒரு வீட்டிலே கூட, ஒரு வீட்டிலே செய்யப்படுகிற உணவு, அந்த உணவு எல்லோருக்கும் பிடிக்குமா என்று சொன்னால் ஒருத்தருக்கு பிடிக்காது. ஒரு வீட்டில் செய்யற சாப்பாடு இருக்க எல்லாருக்கும் பிடிக்காது. ஒரு பிள்ளை சொல்லும், என்ன எப்ப பார்த்தாலும் இதே தானா, எனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லுவான். இல்லப்பா இன்னைக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது, நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, நான் சாப்பிட முடியாது. உண்ணாவிரதம் இருக்கிறான், மறியல் பண்றான். கடைசியில் என்ன ஆகுது? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, உனக்கு மட்டும் செஞ்சு தர்றேன். இதுதான் உணவு விஷயத்தில் கடைபிடிக்கப்படுகின்ற முறை. எனக்கு ஒரு விஷயம் பிடிக்காது, பிடிக்கும் என்று முடிவு செய்வது என்னுடைய உரிமை.
உங்களுக்கு பிடிக்காது என்பதற்காக நாங்கள் சாப்பிடாமல் இருக்க முடியாது. அல்லாஹ் இங்கே சொல்வான். இன்னும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த சனிக்கிழமையெல்லாம் நம்ம துல்ஹஜ் பிறையில இருக்கோம். உலகத்தின் எல்லா திசைகளிலிருந்தும் மக்கத்தல் முக்கர்ரமாவை நோக்கி ஹாஜிகள் படையெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். எல்லோருடைய உள்ளத்திலுமே நாம சொல்லி அனுப்புறோமோ இல்லையோ, எல்லா ஹாஜிகளுடைய உள்ளத்திலேயும் ஒரு துவா இருக்கும். யா அல்லாஹ், நாங்கள் ஹஜ்ஜு முடிச்சிட்டு வரும்போது இந்த தேசம் நிம்மதியாக இருக்க வேண்டும். நாங்கள் உன்னுடைய தர்பாருக்கு வந்து திரும்புகின்ற நேரத்தில் எங்கள் நாடு நிம்மதியாக இருக்க வேண்டும். மூச்சு விடுவதற்கு கூட அச்சப்பட்டு போயிருக்கிற ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள். எந்த நேரத்தில் பாங்கிற்கு இடைஞ்சல் வரும், எந்த நேரத்தில் ஜமாஅத்துடைய தொழுகைக்கு இடைஞ்சல் வரும் என்ற நிலைமைகள் வடக்கிலே இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியல. மதரசாக்கள் புல்டோசர் வைத்து தரைமட்டமாக ஆக்கப்படுகிறது. பள்ளிவாசல்கள் மினாராக்களில் இருந்து தரைமட்டம் வரை இடித்து நொறுக்கப்படுகிறது. அவர் சொல்லுகிற காரணங்கள் எதுவாக இருக்கட்டும், உள்ளத்தில் இருப்பது என்ன? உங்களுக்கு எங்களை பார்த்தால் அச்சம் வந்துவிட்டது. அல்லாஹு அக்பர் என்ற முழக்கம் இருக்கிறதே, உங்களுடைய அடி வயிற்றில் பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே தானே எங்களை இல்லாமலாக்க வேண்டும் என்று நீங்கள் துடிக்கிறீர்கள். நாங்கள் உங்களை எதிர்க்க போவதெல்லாம் இல்லை. ஏன் எங்களை கொலை செய்தீர்கள்? ஏன் எங்களுடைய பள்ளிவாசலை இடித்தீர்கள்? ஏன் மதரசாக்களை தரைமட்டமாக்கினீர்கள் என்ற எந்த எதிர்கேள்வியும் கேட்கப் போவதில்லை. எங்களுக்கென்று எங்களுடைய ஆதரவாளன் எங்களுக்கு பின்னால் இருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான். குல் ஜாஅல் ஹக்கு வ ஸஹகல் பாத்தில். சத்தியம் நிலைத்தே தீரும், அசத்தியம் அழிந்தே தீரும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான். அது எந்த தனி மனித விரோதமாக இருந்தாலும் சரி, அல்லது பொது ஜன விரோதமாக இருந்தாலும் சரி. சொல்றோம் இல்ல, நிறைய பேருடைய திட்டு வாங்குறான் ஒருத்தன், அவன் எதை பத்தியும் கேர் பண்றது இல்ல. ஒரு ஆளு எல்லாருடைய திட்டு வாங்குறான். பொதுவாகவே சொல்லுவாங்க, எல்லார் வாயிலையும் நிக்கிறாங்க. சொல்றோமா இல்லையா? இன்னைக்கு உலக அளவுல ஒற்றை மனிதன் எத்தனை பேருடைய நிந்தனைக்கும் அவர்களுடைய அதிருப்திக்கும் ஆளானவன் என்று கணக்கெடுத்து பார்த்தால் ஒரே நபர் தான் வருவான் உலக அளவுல. இது உலகத்தின் வரலாற்று வரிசையில் வந்த மிகப்பெரிய சர்வாதிகாரி இடி அமீன் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அவனையெல்லாம் சாப்பிட்டான்.
அந்த இடி அமீனை எல்லாம் பீட் பண்ணி மேல வந்துட்டான். இடி அமீனெல்லாம் குறிப்பிட்ட அளவுக்கு முடிச்சுட்டு அவன் போய் சேர்ந்துட்டான். ஆனால் சர்வாதிகாரத்தின் உச்சம், நாமெல்லாம் சொல்லுவோம், சில பேருக்கு அல்லாஹ் சிரிக்கிற நரம்பை அறுத்துட்டான்னு சொல்லி, சில பேருக்கு சிரிக்கிற நரம்பை அறுத்துட்டான்னு சொல்லி, என்னைக்காவது ஒரு மலர்ந்த முகத்தோடு சிரித்து பார்த்திருக்கிறீர்களா? என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, சய்யிதுல் கௌமி ஹாதிமுஹும். ஒரு கூட்டத்தை வழி நடத்தக்கூடிய பொறுப்பில் இருப்பவர் அந்த கூட்டத்திற்கு சேவை செய்கிறவர்னு சொன்னாங்க. ஒரு கூட்டத்துக்கு வழி நடத்தக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தலைமைத்துவத்துக்குண்டான அலங்காரமே என்ன தெரியுமா? அந்த கூட்டத்தினுடைய அடிமட்ட தொண்டனுக்கு சேவை செய்யக்கூடியவனாக இருக்கணும். அப்படியே கர்றன்னு முகத்தை வச்சுக்கிட்டு சிரிக்காம உட்காந்துக்கிட்டு என்ன செய்யறது? பேட்டி கொடுத்தாலும் சரி அல்லது வேற என்ன செஞ்சாலும் சரி, முகத்துல அந்த சிரிப்பின் ரேகையே வருவதில்லை. ஒரே ஒரு நேரத்துல தான் சிரிப்பு வரும். எப்ப தெரியுமா? ஆம் ஆப் லோக் ஹம்கோ ஓட் கீஜியே, நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லையில மட்டும்தான் சிரிப்பு வரும். என்னங்க? ஆப் லோக் ஹம்கோ ஓட் கீஜியே ஹமாரா பாரத் ஹே. தப்பு தப்பா திருக்குறளை சொல்லி, தப்பு தப்பா பாரதியார் பாட்டை சொல்லி, இதெல்லாம் இனிக்குது, இதெல்லாம் இனிக்குது. ஆனா அந்த குறிப்பிட்ட ஒரு இனத்தை தவிர மிச்ச பேரை பார்த்தாலே அப்படி கச கச கசன்னு இருக்கு. ஓட்டு வாங்க இப்ப இங்கதான் கிடக்கான், இப்ப எங்க இருக்க இப்ப? அப்ப உன்னுடைய அச்சப்பாடு தெரிகிறதா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் அல்லாஹ்ட்ட துஆ செய்யறோம். இந்த ஹஜ்ஜுடைய நாட்களில், துல்ஹஜ்ஜுடைய நாட்களில் மிகுந்த அல்லாஹ்வினுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கக்கூடிய 10 நாட்கள் இன்ஷா அல்லாஹ். துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்கள். இந்த 10 நாட்கள்ல மிக முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய கிரியைகளில் மிக தலையாய கடமை என்ன தெரியுமா? ஹஜ்ஜுக்கு போனவங்கெல்லாம் போயிட்டாங்க. நாம செய்யக்கூடிய கடமைகள்ல மிக முக்கியமான ஒரு கடமை இருக்கு. என்ன? என்னுடைய குடும்பத்தின் உறுப்பினர்கள், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மனைவி மக்கள் ஆரோக்கியமாக சலாமத்தாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்யணும்? என்னுடைய குடும்பத்திற்காக குறைந்தபட்சம் ஒரு குர்பானி கொடுக்க வேண்டும். என்னென்னமோ செய்யறோம், என்னென்னமோ செய்யறோம், எதை எதையோ நேர்ந்துக்கிட்டு என்னென்னமோ செய்யறோம். அது கூடுமா கூடாதா, நேர்ச்சிகளின் வகைகள் என்ன, அதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பேசுவோம்.
ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அறுத்து பலியிடுவதற்கு முன் வந்ததை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டு இஸ்மாயிலுக்கு பகரமாக ஒரு ஆட்டுக்குட்டியை அறுக்க சொன்னான். இங்கெல்லாம் வரலாறு தெரியும். இப்ப நாம ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறோம். என்னுடைய குடும்பத்தின் உறுப்பினர்கள், குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் புதுசு புதுசா வியாதி எல்லாம் வருதுங்க. கேள்விப்படுறதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. 10 நாளைக்கு முன்னாடி நல்லா இருந்தாங்கன்னு சொல்றாங்க, என்ன வியாதின்னு தெரியல, சிகிச்சையில இருந்தாங்கன்னு சொன்னாங்க, திடீர்னு மௌத்து செய்தி வருது. இதுதான் நம்முடைய வாழ்க்கை, உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை. ஆஸ்பத்திரிக்கு வந்தாச்சு, மருந்து மாத்திரை சாப்பிட்டாச்சு, இவர் உங்களை காப்பாத்திடுவார், நல்ல டாக்டர்னு சொல்றாங்க, ஆனா மௌத்து வந்துடுது. உத்தரவாதம் இல்லை. ஆக பெஸ்ட் டாக்டர், பெஸ்ட் ஹாஸ்பிட்டல்னு போறோம், ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு, ஆனா மௌத்து வந்துடுது. எந்த உத்தரவாதம் இல்லை. உத்தரவாதம் ஒரு இடத்துல தான் இருக்கு. அவன் தான் ஹயாத்தை கொடுக்குறான், அவன் தான் மௌத்தை கொடுக்குறான். அவன்கிட்ட சரண்டர் ஆயிட வேண்டியதுதான், அவன்கிட்ட சரண்டர் ஆயிட வேண்டியதுதான். அப்ப நமக்கு இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். அப்ப ஜகாத்துடைய நிசாப் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நான் என்னுடைய குடும்பத்தோடு வயிறார சாப்பிடுவதற்குரிய வசதி இருக்கிறது. குறைந்தபட்சம் சொல்றாங்க ஒரு 27,000 30,000 ரூபாய் காசு அன்னைக்கு காலையில இருந்தா போதும். என்னைக்குங்க? ஹஜ் பெருநாள் அன்னைக்கு காலையில ஒரு 27,000 30 ரூபா வரைக்கும் இருந்தா போதும், நான் குர்பானி கொடுக்கிற நிலைமைக்கு வந்துடுறேன். அப்ப என்னுடைய எத்தனை குடும்பம் இருக்கோ அத்தனை குடும்பத்துக்கு ஒரு குர்பானி கொடுத்துடலாமா? யாருக்காகவும் இல்லை. அறுத்து கொடுக்கறது வேணா மற்றவங்களுக்கு இருக்கும், ஆனா அதை காப்பாத்துறது யாருங்க? என் குடும்பத்து உறுப்பினர்களை, என்னுடைய குடும்ப உறுப்பினர்களை எந்த விதமான தீமையும் தொட்டு விடாமல், எந்த பெரும் வியாதிகளும் தொட்டு விடாமல், திடீர் விபத்துகள் நேர்ந்து விடாமல் அவர்களுக்கு பாதுகாப்பு தருவதற்கு ஒரு அரணாக இந்த குர்பானி திகழும் இன்ஷா அல்லாஹ். நியத்து செய்வோம். விளக்கமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பார்ப்போம், எப்படி கொடுக்கணும், என்ன இருந்தா கொடுக்கலாம், கடைசி கட்டமாக எவ்வளவு குறைந்தபட்சம் கொடுக்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய ஆசைகளை, நம்முடைய தேடல்களை முழு மனித சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக ஆக்குவானாக. மீண்டும் பிரார்த்திக்கிறோம், யா அல்லாஹ், உலகத்தின் இஸ்லாமியர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தந்திருப்பதை போல இந்திய முஸ்லிம்களுக்கும் நிம்மதியான வாழ்க்கையை தருவாயாக.
உன்னுடைய மார்க்கத்தில், உன்னுடைய தீனில் நாங்கள் அமைதியான முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை உன்னுடைய ஷரியத்திற்கு எந்த இடைஞ்சலும் இல்லாத, ஒரு பள்ளியில் கூட பாங்கு சொல்வதற்கு இடைஞ்சலை ஏற்படுத்தாத, ஒரு பள்ளியில் கூட தொழுகைக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தாத, ஒரு மதரசாவிற்கு கூட எந்த கஷ்டம் கொடுக்காத நல்ல ஆட்சி அதிகாரத்தை அமைத்து தருவாயா. யா அல்லாஹ், ஏழைகளான முஸ்லிம்கள் உன்னிடத்தில் பலகீனமான கரங்களை கொண்டு கையேந்துகிறோம். யா அல்லாஹ், ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவாயாக. உன்னிடத்திலே தவிர வேறு யாரிடத்திலும் இந்த அதிகாரம் இல்லை. நீ சர்வ சக்தி உள்ளவன். எங்களுடைய மனங்களுக்கு நிம்மதியை தருவாயாக. உன்னுடைய இறை இல்லங்களை பாதுகாப்பாயாக. முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பான ஆட்சிகளை அமைத்து தருவாயாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.